ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை தீர்க்க மருதாணி வழிபாடை பற்றி பார்க்கலாமா வாங்க. ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில் சுகமாகவும் செழிப்பாகவும் வாழ வேண்டும் என்ற ஆசையுடன் உழைக்கிறார்கள். ஆனாலும் பலரின் வாழ்க்கையில் எதிர்பாராத கஷ்டங்கள், பொருளாதார சிரமங்கள், மற்றது தரித்திர நிலை போன்றவை நீங்காமல் தொடர்கிறது. நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பிரச்சனைகளை நீக்குவதற்காக சில எளிய ஆன்மீக வழிமுறைகளை நமக்கு பரிந்துரைக்கிறாங்க. அவற்றில் ஒன்றாக இருக்கிறது தான் மருதாணி செடி வழிபடக்கூடிய வழக்கம். அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தெய்வம் செல்வ வளத்தின் அடையாளமாக விளங்குகிறாள். வீட்டில் மகாலட்சுமி அருளை பெற்றால்தான் வறுமை விலகி வளம் பெருகும். பலர் பார்த்திங்கன்னா பூஜை அறையில் மகாலட்சுமி சிலையை வச்சு வழிபடுவார்கள். ஆனால் அதை விட அதிக சக்தி வாய்ந்த வழிபாடுன்னு சொன்னால் உயிருள்ள செடிகளின் மூலம் செய்யப்படக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. உயிரினங்கள் தெய்வீக ஆற்றலை தாங்கி நிற்கிறது. அவற்றில் மருதாணி செடி ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதா. துளசி செடியை போலவே மருதாணி செடியும் மகாலட்சுமியின் ஸ்வரூபமாக கருதப்படுகிறது. அதனால் பார்த்திங்கன்னு சொன்னால் மருதாணி செடியை வீட்டில் வச்சு வளர்த்து வழிபட்டால் கஷ்டங்கள் அகலும், வளம் பெருகும் என்று நம்பப்படுகிறதா. மருதாணி என்பது வெறும் அழகு சாதன பொருள் மட்டுமில்லைங்க. பெண்கள் கைகளில் மருதாணி வச்சு கொள்வது அழகுக்காக மட்டுமல்ல, அதிர்ஷ்டத்தையும் தரும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா குறிப்பாக செவ்வாய் மற்றது வெள்ளிக்கிழமைகளில் இந்த வழிபாட்டிற்கு சிறந்த நாட்களாக இருக்கிறதா. அந்த நாளில் மருதாணி செடியை சுத்தமாக பராமரித்தா அதற்கு மஞ்சள் கலந்து தண்ணீர் ஊற்றணும். அதற்கு பிறகு சுத்தமான தண்ணீர் ஊற்றிய பிறகு சிறிதளவு பன்னீரையும் ஊற்றலாம். இது பார்த்திங்கன்னா செடியை புனிதமாகவும் தெய்வீகமாகவும் ஆக்கும். வழிபாட்டின் போது மருதாணி செடிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்களால் அலங்கரிக்கணும். ஒரு தீபம் ஏற்றி தூபம் காட்டணும். இது செய்யும் போது மனதை ஒருமுகப்படுத்தி மகாலட்சுமியை நினைச்சு ஓம் ரீங் ரீங் ஸ்வாகா இந்த மந்திரத்தை ஜெபிக்கணும். இந்த வழிபாட்டின் போது மனதில் உள்ள அனைத்து ஆசைகளையும் மருதாணி செடியிடம் பகிர்ந்து கொள்ளணும். குறிப்பாக வறுமை விலகணும், தரித்திரமாக என்ற வாழ்க்கையில் நல்ல பலன் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டணும். பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிரமங்களும் படிப்படியாக குறையும், பணவரவு அதிகரிக்கும், மற்றது வீட்டு சூழல் அமைதியாகும், குழந்தைகளின் கல்வி முன்னேற்றமும் அடையும், மற்றது வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். மருதாணி வழிபாடு செய்வது ஒரு ஆன்மீக சேவையாகவும் கருதப்படுகிறது. அதனால் இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் விரைவிலே நல்ல ஒரு மாற்றத்தை உணருவீங்க. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.